கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. சிலருடைய வாழ்க்கையில் நிறைய கட்டுகள், பாவக்கட்டுக்கள், சாபக்கட்டுக்கள், அப்புறம் ஆவிக்கட்டுகள், மந்திர கட்டுகள், பிலிசூனிய கட்டுகள், இப்படி நிறைய நிறைய கட்டுகள். இப்போ இந்த மாதிரி கட்டுகள் நிறைய இருக்குங்கிறது மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கட்டுகளை உடைக்கிறது யார், கட்டுகளை அவிழ்க்கிறது யார் அப்படின்னு யோசித்து அதற்காக நிறைய ஜெபக்கூட்டங்களுக்கு போவாங்க, நிறைய ஊழியக்காரங்கள்ட்ட போவாங்க. எங்கள் பாண்டிச்சேரியில் அபிஷேக பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. யாராவது கீழே விழுந்து எலும்பு நரம்பு உடஞ்சா பெரும்பாலும் அந்த அபிஷேக பாக்கத்துக்கு தான் போவாங்க. அப்போது அபிஷேக பாகம் கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவங்களுடைய வாழ்க்கையில் கட்டுகளை உடைக்கிறது, கட்டுகளை அவிழ்க்கிறது அப்படின்னு இந்த பிற மதங்களில் சில மந்திரவாதிகளை தேடி போய் பில்லி சூனியம், மந்திரம், ஏவல் அது இதுலேருந்து டெலிவரன்ஸ் ஆகிறது மாதிரி அதுக்குன்னு தேடி போகிறது மாதிரி கிறிஸ்தவங்க ஊழியக்காரர்களை தேடி போயிட்டுருக்குறாங்க. அனுதின வாழ்க்கையில் பலவிதமான கட்டுகள் வரும். இந்த உலக சூழல்களில் நமக்கு நிறைய விதமான கட்டுகள் வரும். அது எந்த கட்டாக இருந்தாலும் சரி, பாவக்கட்டு, சாபக்கட்டு, பில்லி சூனியக்கட்டு, ஆவிக்கட்டு, மனுஷங்க செய்கிற பல காரியங்களுடைய விளைவான கட்டு, இப்படி எந்த விதமான கட்டுகளும் பாண்டேஜஸுமாக இருந்தாலும் இதை அவிழ்ப்பதற்கு உரிய இடம் எது தெரியுமா? கிறிஸ்துவின் பிரசன்னம். ஏதோ ஒரு ஊழியக்காரருடைய வல்லமையின் அடிப்படையில் போய் நீங்கள் கட்டுகளை அவிழ்த்துட்டு இருக்கல, அங்கே போய் கட்டை அவிழ்ந்தாலும் அடுத்த கட்டு வரும். போய் ஒரு பிரச்சனைக்கு ஜெபம் பண்ணிட்டு டெலிவரன்ஸ் கிடச்சிட்டு வருவீங்க, அடுத்தது வரும். ஒரு பிசாசை துரத்தி விட்டு வந்தால் இங்கே வந்தால் 7 பிசாசு காத்திருக்கும். அதுதான் நடக்குது நிறைய பேருடைய வாழ்க்கையில். அதனால காலம் முழுதும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிசாசுகளை துரத்துற ஊழியர்களை தேடி போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் கிறிஸ்துவின் பிரசன்னத்திலே உங்களை கொண்டு சென்று அங்கே கட்டவிழ்க்கணும். கிறிஸ்துவை தேட வேண்டும். ஊழியக்காரர்களை சார்ந்தும் ஜெபக்கூட்டங்களை சார்ந்தும் அதற்கென்று பிரசித்தி பெற்றது என்று அநேகர் நம்புகிற இடங்களை சார்ந்தும் போகிறதில்லை. கிறிஸ்து தான் கட்டுகளை அவிழ்க்கிறவர், கிறிஸ்து தான் கட்டுகளை உடைக்கிறவர். அப்போ இயேசு கிறிஸ்துவிடத்தில் நீங்கள் போகணும். அவர் எங்கே இருக்கிறாரு? நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அவர் அங்கே இருக்கிறார். அந்த கட்டை அவிழ்க்கிறதுக்கு நீங்கள் 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் போக தேவையில்லை. இன்றைக்கி அநேகர் ஏன் அப்படி போகணும்னா அவர்கள் அந்நியர்களாக இருக்கிறாங்க கர்த்தருக்கு. They are foreigners to God, strangers to God. நாம் கிறிஸ்துவுக்குரியவர்களாக இருக்கணும். முதலாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும், ரட்சிப்பை பெறணும், மனதிரும்புதலை பெறணும். பெற்றுக்கொண்டு உங்கள் கட்டுகளை நீங்களே அவிழ்க்கலாம். ஏன்னா உங்களுக்குள்ள பரிசுத்தாவி வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு சாபமும் நிற்காது, ஒரு பாவமும் நிற்காது. உங்கள் அப்பா அம்மா பாவம் செஞ்சுருந்தாலும் சரி, உங்கள் தாத்தா பாட்டி பாவம் செஞ்சுருந்தாலும் சரி, உங்கள் தாத்தாவுக்கு தாத்தா வந்து அவங்க தப்பு பண்ணி அவங்க மேலே சாபம் இருந்தாலும் சரி, என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீங்களோ எல்லாம் கதை முடிஞ்சு போச்சு. கலாத்தியர் 3ஆம் அத்தியாயத்தினுடைய 13ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்ட என்று சொல்கிறபடி இயேசு கிறிஸ்து நம்மை நியாயப்பிரமாணத்தின் கட்டுகளிலிருந்து, அதாவது நியாயப்பிரமாண மீறுதல் விளைவாக ஏற்படுகிற எல்லா கட்டுகளும் நம்மை விடுவித்து விட்டார். இயேசு கிறிஸ்துக்குள்ள பாவம், சாபம், எல்லா மனித கோபம், எல்லா ஆவி பிரச்சனை எல்லாமே எவ்ரி திங் is clear. அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேணும், அந்த விசுவாசம் உங்களுக்கு வேணும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் இந்த கட்டை உடைக்கணும். ஒவ்வொரு நாளும் உலகம் உங்களுக்கு பலவிதமான ஒரு கட்டை கொடுக்கும். ஏதாவது ஒன்று கட்டப்பட்டவர்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பயத்தின் கட்டு, பதட்டத்தின் கட்டு, அவநம்பிக்கையின் கட்டு, இந்த மாதிரி நிறைய கட்டுகள் இருக்குது. கோபத்தின் கட்டு, வெறுப்பின் கட்டு, இச்சையின் கட்டு, எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு போகணும். கொண்டு போனால் எல்லா கட்டுகளும் உடையும். ஊழியக்காரர்கள் எத்தனை கட்டுகள் தான் அவிழ்ப்பாங்க. அவிழ்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா அடுத்தது இன்னொரு கட்டு வரும் உங்களுக்கு. ஆக சாவக்கட்டு, கோபக்கட்டு, பாவக்கட்டு, எல்லா கட்டு, உலகத்தினுடைய பல்வேறு விதமான சூழல் வருகிறதான எல்லா விதமான கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் கட்டு, எல்லா கட்டுகளும் அவ்வளோ. கிறிஸ்துவுக்குள் வாருங்கள், கிறிஸ்துவை தேடுங்கள், கிறிஸ்துவின் பிரசன்னத்தை குறித்த நிச்சயத்தோடு வாழுங்கள், கர்த்தரிடம் பேசுங்கள். உங்கள் எல்லா கட்டுகளும் அவிழும், எல்லா கட்டுகளும் உடையும். கர்த்தர் பெரியவர், அவரை விசுவாசியுங்கள்.